ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Talent Blend Blessed channel. சரியான வேலையை சரியான நேரத்தில் செய்யறவங்க மட்டும்தான் சாதனையாளர் ஆகுறாங்க. நீங்களும் அந்த மாதிரி ஒரு சாதனையாளர் ஆகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். காலையிலே அரை தூக்கத்துல எந்திரிச்சு அவசர அவசரமா கிளம்பி பரபரப்பா சாப்பிட்டு கூட்ட நெரிசலையும் டிராபிக்கையும் கடந்து நம்ம போய் சேர வேண்டிய ஒர்க் பிளேஸுக்கு லேட் ஆகாம போய் சேர்றதுக்குள்ள ஐயோ போதும் போதும்னு ஆயிடுது. வீட்டுல இருந்தே வேலை செஞ்சா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்புல இருக்கிறவங்களா நீங்க, உங்களுக்கான ஒரு அருமையான வேலை வாய்ப்பு தான் இது. இதற்கான கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு என்ன, நான் வீட்டுல இருந்து ஒர்க் பண்றதுக்கு எனக்கான சேலரி என்ன அப்படிங்கிற முழு விவரத்தையும் நம்ம இந்த பதிவுல பார்த்தலாம். வேலைக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்ட நாள் வந்து 4/8/2024. இந்த வேலைக்கு நாம் விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்னன்னு பாத்தீங்கன்னா 31/8/2024. மொத்தம் நமக்கான 100 காலி பணியிடங்கள் இருக்குது. Company Name என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Bhumi Associates. ஆர்கனைசேஷன் டைப் வந்து உரிமையாளர் தான். ஃபங்க்ஷனல் ஏரியா என்னன்னு பாத்தீங்கன்னா கஸ்டமர் கேர் சர்வீஸ், வாடிக்கையாளர் சேவை மையம். Job Title என்னன்னு பாத்தீங்கன்னா customer support executive, அதாவது வாடிக்கையாளர் சேவை மைய அதிகாரி. செக்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா other service activities. Functional role என்னன்னு பாத்தீங்கன்னா டெக்னிக்கல் சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ் அல்லது ரெப்ரசன்டேட்டிவ், அதாவது பிரதிநிதின்னு கூட சொல்லலாம். இப்ப ஜாப் பத்தின ஒரு சின்ன டிஸ்கிரிப்ஷன் பார்த்தலாம். கஸ்டமர்ஸ் நமக்கு ப்ராப்ளம் சொல்லி கான்டாக்ட் பண்ணி பேசுவாங்க. அவங்கள ஃபுல்லா என்கொயரி பண்ணிட்டு அவங்களோட ப்ராப்ளமை சால்வ் பண்ணி வைக்கிறதா நமக்கான வேலை. அவங்களோட தேவை என்ன அப்படிங்கிறதை நம்ம பூர்த்தி செஞ்சு வைக்கணும். நமக்கான கல்வி தகுதி என்னன்னு பார்த்தலாம். 12வது பாஸ் ஆயிருந்தாலே போதும். வயது வரம்பு எதுவும் அவங்க மென்ஷன் பண்ணல. ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். Nature of job பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் தான், பார்ட் டைம் கிடையாது. மதியம் 2 மணிக்கு வேலை தொடங்கணும்னா இரவு 7 மணிக்கு நம்ம கம்ப்ளீட் பண்ற மாதிரி இருக்கும். நமக்கான சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 14,900 ரூபா. ஜாப் வேகன்சி வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடுலையும் கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய பர்சனோட டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அவங்களோட மொபைல் நம்பருக்கு உங்களோட ரெஸ்யூமை சென்ட் பண்ணிட்டு அப்புறமா கான்டாக்ட் பண்ணி பேசிட்டு உங்களோட ஜாப்பை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. வேலை கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட இருந்து ஒரு சின்ன ட்ரைனிங் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க நேரடியா ஜாப்ல ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவல் வந்து உங்களுக்கு ரெகுலரா வந்து சேரணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்பதான் அடுத்தடுத்து நான் போடுற வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.